Hi friends, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட இருக்கிற சில்வர் பாத்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. டீக்ளட்டரிங் பண்ணது போக இருக்கிற மிச்ச பாத்திரம் எவ்வளோ இருக்கோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இந்த பாத்திரத்தை வச்சு தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டும் இருக்கேன். கெஸ்ட்டு வந்தாலும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து டீக்ளட்டரிங் பண்ண பின்னாடி எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, டைம் சேவாகவும் ஆகுது, மெயின்டெனன்ஸ் பண்ணவும் என்னால் முடியுது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இட்லி சட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுலேயே நாலு நாலு குழி, மொத்தம் பன்னெண்டு குழி. இதில் வந்து ஸ்டீமும் பண்ணிக்கலாம். மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன் இதை. இது ஸ்டீம் பண்ணியும் முடியும், இட்லி சட்டியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த இதை வாங்கியிருந்தேன். குட்டியாகவும் நல்லா அழகாகவும் இருக்குது இது பார்க்குறக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் பாத்திரம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிக்குவேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் குருமா வச்சாவோ குழம்பு வச்சாவோ அதில் வந்து ஊற்றி வச்சுக்குவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளிச்ச சோறு செஞ்சால் போட்டு வச்சுக்குவேன். அந்த பாக்ஸ் வந்து எனக்கு போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஒரு சில்வரில் ஹாட் பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். அந்த ஹாட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வச்சுருந்தேன். சில்வரில் பெரிய ஹாட் பாக்ஸ் ஒன்று, சின்ன ஹாட் பாக்ஸ் ஒன்று. பெரிய ஹாட் பாக்ஸ் வந்து மேலே கட்டி போட்டு வச்சுருக்கேன். இதுதான் வந்து எனக்கு ரெகுலராக யூஸ் ஆகுது. அதுக்கடுத்து பிளாஸ்டிக்கில் ரெண்டு வச்சுருக்கேன், அதுவும் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் சட்டி. இந்த சட்டியில் குழம்பு வைக்கிறதுக்கு, கொஞ்சம் நிறைய குழம்பு வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரைப்ளை கடாய். இது வந்து மதுரை போனப்போ மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட தான் போய் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குது. இது இது மாதிரியே ஒரு வடைச்சட்டி வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற பிளானில் யூஸ் பண்ணி பார்த்த பின்னாடி எனக்கு தோணுச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் போனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுக்கு வந்து லிட்டு எதுவும் வாங்கலை. வாங்குறீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, என்கிட்ட ஆல்ரெடி வந்து வந்து லிட்டு இருக்குது. மூணு லிட்டு இருக்குது சில்வரில். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் பாத்திரத்துக்கு கொடுத்த லிட்டு எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதனால தான் நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன். கடைசியில் வந்து மூடி பார்த்தா எல்லா லிட்டும் வந்து இதுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்து நான் கிளாஸில் லிட்டு வாங்க மாட்டேன், சில்வரில் தான் வாங்குவேன். எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அதுதான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பவுல் தான் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய பவுல். இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கழுவுறதுக்கு, சப்பாத்தி மாவு பிணையிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு வாங்கலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இது வாங்கினா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டியதில்லை, கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பால் சட்டியும் டீ போடுற சட்டியும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கைப்பிடி வந்து போயிருச்சு. ஆனாலும் எனக்கு கைப்பிடி இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப வசதியாக இருக்குது. ஏன்னா கைப்பிடி வந்து டக்குன்னு கை பட்டாவே வந்து கீழே வந்து பாலெல்லாம் கொட்டிடுது. இப்படி இருக்கிறதுனால எனக்கு அந்த இடத்துல வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கேன். சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாமே என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது.
அடுத்து அயன் கடாய் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தலாம். அயன் கடாய் என்கிட்ட ஒன்று மூணே மூணு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மீனாட்சி அம்மன் கோயில் போனப்போ தான் நான் அங்கே தான் வாங்கினேன். இது வந்து சீசனிங் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஆனாலும் வந்து நான் இங்கே வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு சீசனிங் பண்ணி தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து முட்டை பொரிக்கிறதுக்கு ஏதாவது வறுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கழுவிட்டு லைட்டாக தீயில வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் தடவி வச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து இந்த அயன் கடாய் வந்து ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா பூரி பொரிக்கிறதுக்கு, அதே மாதிரி நோன்பு டயத்தில் பஜ்ஜி வடை இதெல்லாம் சுடுறதுக்கு இந்த இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை தான் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். அதுக்கடுத்து இந்த அயன் கடாய் பார்த்திங்கன்னா ஒரு தடவை பிரியாணி ஆக்கினேன் வாங்கினதுலேருந்து இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு தடவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீ ரெகுலராக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து என்கிட்ட இருக்கிற நான்ஸ்டிக் கடாய் இது ஒன்று தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பச்சட்டி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிளாஸ்டிக்கில் ஹாட் பாக்ஸ், குட்டி ஹாட் பாக்ஸ் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த ரெண்டு ஹாட் பாக்ஸ் தான் டிமார்ட்டில் வாங்கினது. இந்த சில்வர் ஹாட் பாக்ஸ், அப்புறம் இந்த ரெண்டு ஹாட் பாக்ஸ், மொத்தம் மூணு தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது. யாரும் கெஸ்ட் வந்தாலும் இது பண்ணாலும் ஃப்யூச்சரில் அது தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அலுமினியத்தில் வந்து நான் இந்த மூணு பொருள் தான் வச்சிருக்கேன். மிச்சம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு இறக்கி போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை வேக போடுறதுக்காக இது வச்சிருக்கேன். இது வந்து நல்லாவே இருக்குது, அதனால போட வேணாம்னு சொல்லிட்டு முட்டை வேக போடுறதுக்காக. ஏன்னா முட்டை வேக போட்டால் உள்ளே எல்லாம் கருப்பாயிருது. இந்த சட்டியில் வேக போட்டோம்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்காகவே இந்த சட்டி நான் வந்து மேக்ஸிமம் வச்சிருக்கேன். அதுக்கடுத்து இந்த ரெண்டு வடச்சட்டியும் மேக்ஸிமம் இந்த ரெண்டு வடச்சட்டி தான் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்னென்னா இந்த ரெண்டு வடச்சட்டியை போட்டுட்டு சில்வரில் வந்து ஒரு பெருசாக ஒரு வடச்சட்டி மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கேன். ஒன்றோ ரெண்டோ ஒரு சின்ன சைஸும் ஒரு பெரிய சைஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருக்கேன். இப்போதைக்கு இந்த ரெண்டு வடச்சட்டி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இந்த வடச்சட்டி ரொம்ப நல்லா ஹெவியாகவே இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. எனக்கு இதை விடுறதுக்கும் மனசு இல்லை. சரி ஒரு நல்லா டேமேஜ் ஆகட்டும் அப்புறம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் எல்லாம் போட்டுட்டே இந்த மூணு பொருள் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து என்கிட்ட இருக்கிற மண் பாத்திரங்கள். மண் பாத்திரம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இந்த ரெட் கலரில் ஒரு மூணு பாத்திரம் இருக்குது. இது வந்து தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கு, வெயில் காலத்தில் தயிர் ஊற்றி வைக்கிறதுக்காக இதை எடுத்துக்குவேன். அதே மாதிரி குட்டியாக ஒரு வடச்சட்டி மாதிரி இருக்குது. இதில் வந்து இதில் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். ஆனால் வந்து இப்போ ரெட் கலரில் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. இந்த கருப்பு வடச்சட்டி வந்து எனக்கு ரொம்ப, கருப்பில் மண் சட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரெட் கலர் சட்டி வந்து ஒரு மாதிரி வாசம் அடிக்குது, மண் வாசம் எனக்கு பிடிக்கிறதே இல்லை. அதனால் இப்போ யூஸ் மொதல் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. பாருங்கள், இதுவும் வாங்கி அப்படியே யூஸ் பண்ண தான் இருக்குது. சரி யாருக்காச்சும் கொடுத்தலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கேன் நான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு சட்டி. இந்த கருப்பு சட்டி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து லிட்டு இருக்கும். இதுதான் எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் ஆகும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த சட்டி வந்து மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த சட்டி தான் நான் ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுவேன். எதுனாலும் டக்குன்னு எடுக்கிறது இந்த சட்டியாக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்டி. அதான் இன்னொரு கருப்பு சட்டி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன். ஏன்னா இது உடஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண் பாத்திரத்தில் ஒரு ஜக்கு. இந்த ஜக்கு வந்து வெயில் காலத்தில் தண்ணி ஊற்றி நான் மட்டும் குடிச்சிக்குவேன். மேக்ஸிமம் யாரும் குடிக்க மாட்டாங்க, நான் மட்டும் ஊற்றி வச்சு குடிச்சிக்குவேன். இதுதான் வந்து என்கிட்ட இருக்கிற மண் பாத்திர ஐட்டங்கள்.
என்கிட்ட வந்து மேக்ஸிமம் அலுமினியத்தில் தான் குக்கர் இருக்குது. இந்த வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லிட்டர் குக்கர் ப்ரெஸ்டீஜோடது. நான் வந்து மேக்ஸிமம் இது வந்து கெஸ்ட்டு வந்தால் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுவேன் நான். புதுசாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு லிட்டர் மூணு லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். அதுதான் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். இது யாராவது கெஸ்ட்டு ஒரு அஞ்சு பேர் வந்தால் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எடுத்து யூஸ் பண்ணுவேன். இது நல்லா தான் இருக்குது. சரி சில்வரில் குக்கர் வாங்கலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு. சரி நல்லா இருக்கிறத ஏன் போட்டுட்டு வாங்கணும், விசில் வராமல் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த குக்கரை போட்டுட்டு நம்ம சில்வர் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கேன். ஏன்னா காசு போட்டு வாங்கிட்டு அது வந்து யூஸ் பண்ணாமல் தூக்கி கொடுக்கறதுக்கு மனசே இல்லை எனக்கு. இப்போ அதுக்காக தான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். அது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு லிட்டர் குக்கர். இதில் வந்து முட்டை வேக போட, காய் வேக போட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. அதுக்கடுத்து இது பார்த்திங்கன்னா மூணு லிட்டர் குக்கர். இதுவே வந்து எங்கள் வீட்டுக்கு போதுமானதாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேர் தான். ஒரு ஒன்றரை கிளாஸ் அரிசி வேகிறதுக்கு இதுவே போதுமானதாக இருக்குது. பிரியாணி எல்லாமே வந்து மேக்ஸிமம் இதிலே நான் வந்து ஆக்கிக்குவேன். இதுதான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். அது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிறதுலே பெரிய குக்கர் இந்த ஏழரை லிட்டர் குக்கர் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி வந்து நிறைய எடுத்தால் வேக போடுறதுக்கு, அதே மாதிரி பிரியாணி வந்து ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ செய்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது கெஸ்ட் வந்தால் மட்டும்தான் இதை எடுப்பேன். மேக்ஸிமம் இதை எடுக்க மாட்டேன். இதில் வந்து நான் மேக்ஸிமம் வந்து பிரியாணி எல்லாமே வந்து குக்கரில் தான் செய்வேன். பாத்திரத்தில் வந்து அதிகமாக செய்ய மாட்டேன். அதனால தான் வந்து குக்கர் கொஞ்சம் பெருசாக வாங்கி வச்சுருக்கேன். இதை விடவே ஒரு பெரிய குக்கர் வாங்கணும்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். அது சில்வரில் தான் வாங்கணும் இனி வாங்கணுன்னா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட இருக்கிற குக்கர் ஐட்டம்ஸு, அயன் கடாயி, மண் பாத்திரம் இதெல்லாமே வந்து என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளோ தான் நான் வந்து மினிமமாக யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அதிகமாக யூஸ் பண்ணால் என்னால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. அதே மாதிரி எனக்கு வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இது யூஸ் பண்ணுறனால. கெஸ்ட்டு வந்தாலும் எனக்கு போதுமான அளவு இருக்குது இந்த பாத்திரங்கள். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வந்து டீக்ளாட்ரிங் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிச்சன் க்ளீனிங் எல்லாமே வந்து சூப்பராகவும் இருக்கும். கிச்சனும் வந்து நீட்டாகவே இருக்கும் எப்பயுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.